ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயம். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ஃபஸ்ட்டு விகடனுடைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ மாமியார் மருமகள் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விருதுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் நான் இடையில அப்பப்போ பேசுகிறேன். ஸோ இதில் ரொம்ப ஹாப்பியான விஷயம், நிரோஷமா, அதாவது கோமதி அம்மாவும் மருமகள் 3 பேரும், அதாவது நம்மளுடைய சரண்யா, அதாவது தங்கமயில், மீனா, அப்புறம் ராஜி, எல்லாருமே சேர்ந்து அந்த விருது மேடையவே ஒரு அலங்கரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மாமியார் மருமகள் சீரியஸ்லி ஒரு செமையான விருது இது. அதுலேயும் எனக்கு அவங்க அந்த கிச்சனில் ஒரு காம்பினேஷன் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த ஆசை இருக்கும், இப்படி ஒரு மாமியார் இருக்கணும் அப்படின்ட்டு. சீரியஸ்லி கோமதி மாதிரி ஒரு மாமியார் கிடைச்சா வீட்டில் பிரச்சனையே இருக்காது, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. சரி, அப்கமிங் இன்றைக்கி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஃபங்க்ஷன் மோடில் இருக்காங்க. பாட்டியோட 75வது பிறந்தநாள், ஹோப் எல்லாருமே போயிருப்பாங்க அப்படிங்கிறது இவங்களோட அப்டேட்ஸ் மூலமாகவே தெரியுது. ஆல்ரெடியே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபங்க்ஷன் மோடில் அப்டேட் கிடைக்கும் போதே நான் சொல்லியிருந்தேன், குமார் சைட்லேருந்து, அதாவது வீட்டில் கிளம்பி போகிறதுலேருந்து அப்டேட்ஸ் இருக்கும் இல்லையா. ஸோ இது ஒரு ஃபியூ எபிசோட்ஸாக வரும். ரொம்ப முக்கியமான விஷயம், இது ஒரு ரீயூனியனாக கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா பாட்டி எந்த அளவுக்கு கொண்டு வராங்கன்ட்டு 75th birthday எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, அது ஷுர் எல்லாருமே இருப்பாங்க அப்படிங்கிறதான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோவா, தாத்தா கூட ஒரு ஃபோட்டோன்னு கேட்டிருப்பாங்களே. இப்போ ஏஐ அது மாதிரி டெக்னாலஜி நிறையா இருக்கு இல்லையா. ஸோ கதிர் வந்து அந்த சர்ப்ரைஸும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். பாட்டியோட கரண்ட் பிக்கும் அப்புறம் தாத்தாவது ஏதாச்சும் பிக்சர் இருந்துச்சுன்னா அது ரெண்டுமே சேர்த்து வச்ச மாதிரி ஒரு பிக். நிறையா டெவலப்மெண்ட் இருக்குது டெக்னாலஜியில். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் ரெடி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அவங்க ஒன்று விஷயம் சொல்லியிருக்காங்க, ஒரு முறை கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கல அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு ஆசைன்னு சொல்லும்போது இந்த ஒரு ஆசையும் கொண்டுட்டு வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு விஷயம் கதிர் செய்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இது பாட்டி மட்டும் இல்லை, ராஜி மட்டும் இல்லை, ஆடியன்ஸும் ஹாப்பி. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.